வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, நாம் இப்போ பிரம்ம ஞான தத்துவத்தினுடைய ஆழமான விளக்கங்களை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு அதனோட பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனோட உங்களுக்கு சில விளக்கங்கள் பேச்சின் மூலமாக கேட்டிருந்த அந்த விஷயம் இன்னைக்கு நமக்கு ஒரு பவர் பாயிண்ட்ல கிடைக்கிறப்போ உங்களுக்கு ஒரு அதுல ஒரு நல்ல ஒரு புரிதல் வந்து நிச்சயமா நிகழும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ எல்லாம் வல்ல இறைநிலை அதை பற்றிய ஒரு சிறு தெளிவுக்கு நாம வந்திருக்கிறோம் இல்லைங்களா? அது இறைநிலைங்கிறது என்ன, அது எங்க இருக்குது, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அதை உணர்த்துவதற்காக மகான்கள் நமக்கு பல்வேறு வழிபாட்டு முறைகளை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல எதுவுமே தவறு கிடையாது, சரிதானுங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே நிமிஷம், பவர் பாயிண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். சென்ற வகுப்புலேயே அதை எடுத்தேன், அது கொஞ்சம் ஓப்பன் ஆகலை. ஓகே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ இந்த பவர் பாயிண்ட் தெரியுதான்னு பாருங்க. எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே, வாழ்க வளம், வாழ்க வளம். நண்பர்களே, இப்போ நம்ம அந்த இறைநிலையினுடைய விளக்கம். அப்ப இறைநிலை அப்படிங்கிறது என்னன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, சுத்த வெளி என்று சொல்லியிருக்கிறோம். இப்ப நீங்க பார்க்கிற காட்சியில சுத்த வெளியும் அதற்கூட கோடி பல கோடி அண்டங்களும் இருக்கிற இந்த பிரபஞ்சத்தை காட்சிப்படுத்துறீங்க. சரிதானுங்களா? புள்ளி புள்ளியா தெரியுதுல, நட்சத்திரங்கள் நம்ம வானத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த நட்சத்திரங்களை எல்லாம் கழிச்சிட்டீங்கன்னா என்ன இருக்கும் அங்க? சுத்த வெளி இருக்கும். சரிதானுங்களா? அப்ப அதுல எதுவுமே இல்லாத ஒரு வெளியைத்தான் சுத்த வெளி என்று சொல்கிறோம். அதற்கு எல்லை இருக்குமானா எல்லை இல்லைன்னு சொல்றோம். அதுதான் எல்லாவற்றிற்கும் ஆதி நிலை என்று சொல்கிறோம். அதுதான் எல்லாவற்றிற்குமான மூலப்பொருள், காரணப்பொருள் அப்படின்னு சொல்றோம். இப்போ நீங்க இப்படி ஒரு விஷயத்த எடுக்கலாம். இன்னைக்கு வந்து சரி, நான் இப்ப சொல்ற விஷயம் லாஜிக்கலா நீங்க வந்து ஒரு திங்க் பண்ணி பாருங்க. அப்ப எது ஆதி இருக்கிறதோ அதுதான் தெய்வம்னு நம்ம சொல்றோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொல்வது போல எல்லாவற்றுக்கும் மூலமாக இருப்பதைத்தான் இறை ஆற்றல் என்று நாம் சொல்றோம். அப்ப எல்லாவற்றுக்கும் மூலமாக எது இருந்தது அப்படின்னு நாம் ஒண்ணு இன்னும் இப்போ வந்து சிந்திப்போம். நான் உங்களுக்கு ஒரு லாஜிக்கலா ஒரு பாயிண்ட் சொல்றேன். அதாவது இப்போ இந்த பிரபஞ்சம், சரிங்களா? இந்த பிரபஞ்சத்துல கோடி பல கோடி அண்டங்கள் இருக்கு, உயிர்கள் இருக்கு. இது எல்லாமே எதனால் ஆனது அப்படின்னு கேட்டீங்கன்னா விண்ணால் ஆனது. உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். எல்லாமே விண்களினுடைய கூட்டு. ஒரு தண்ணீர் எடுத்துட்டா விண்களோட கூட்டு, ஒரு கல் எடுத்துட்டா விண்களோட கூட்டு, ஒரு ஆப்பிள் எடுத்துட்டீங்கன்னா விண்களோட கூட்டு, ஒரு மனிதன் எடுத்துட்டா விண்களோட கூட்டு. அப்ப எல்லா பொருளுமே விண்களோட கூட்டு. சரிதானா? அப்ப விண்ணு ஒண்ணு இருக்கு, அந்த விண்ணினுடைய கூட்டாக இருக்கிற பொருட்கள் பலது இருக்கு. இந்த ஒவ்வொரு விண்களுக்கு இடையிலையும் இந்த சுத்த வெளி இருக்கு. சரிதானுங்களா? இவ்வளவுதான் விஷயம். இப்போ நீங்க ஒரு ஆப்பிள்னு ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. ஆப்பிள்னு ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு ஆப்பிளுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு நீங்க கொஞ்சம் நுணுகிய மனோநிலையில ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஆப்பிளுக்குள்ள வந்து கோடி பல கோடி அணுக்கள் கூட்டாக இருக்கிற ஒரு பொருள் தான் ஆப்பிள்னு சொல்றோம். கரெக்டா? சரிங்களா? அப்ப அந்த அணுக்கள் இருக்கு. வெறும் அணுக்கள் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டா அணுக்கள் ஒவ்வொன்றும் சுழன்று கொண்டு இருக்கு. அணுக்கள் எப்பவுமே சுழன்று ஓடிக்கொண்டே இருக்கும். அப்ப அந்த அணுக்கள் சுழன்று ஓடுறதுக்கான இடமும் அங்க இருக்கு. சரி, இப்ப நம்ம வீட்டுக்குள்ள பொருட்கள் மட்டும் இருக்காது. அந்த பொருட்கள் வைக்கிறதுக்கான ஒரு இடைவெளி ஸ்பேஸ், ஒவ்வொரு பொருளுக்கு நடுவில் இருக்கிற ஸ்பேஸ் எல்லாமே இருக்கும். அது போல அந்த ஆப்பிளுக்குள்ள அணுக்களும் இருக்கும், அணுக்களுக்கான வெளியும் இருக்கும். அப்போ ஒவ்வொரு பொருள்லையும் என்ன இருக்குது? அணுவும் இருக்கிறது, இந்த வெளியும் இருக்கிறது. இப்ப நம்ம இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கலாம். அதாவது இந்த அணு முதலானதா இருக்குமா, ஆதியானதா இருக்குமா, அல்லது இந்த வெளி முதலானதா இருக்குமா, ஆதியானதா இருக்குமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்க. நீங்க ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இந்த அணு அதற்கு ஒரு தோற்றம் இருக்கு, ஒரு பிறப்பு இருக்கு. அப்ப தோற்றம் இருக்கிறதால அது குறிப்பிட்ட நாள்ல இயங்கி ஒரு நாள் இறப்பு இருக்கு. சரிதானா? தோன்றி முடியக்கூடிய ஒரு பொருள் அணு. சரிதாங்களா? இந்த வெளிக்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப தோன்றி முடியக்கூடிய ஒன்றிலிருந்து தோன்றாத முடிவில்லாத ஒன்று உருவாகுமா? தோன்றாத முடிவில்லாத ஒன்றிலிருந்து தோன்றி முடியக்கூடிய ஒன்று உருவாகுமா? இதை நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியா கேட்கிறேன், நீங்க சிந்தனைக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்ப எல்லை இல்லாத பிறப்பு இறப்பு அற்ற ஒரு வெளி, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற ஒரு வெளி, அந்த வெளியிலிருந்து ஒரு மிகச்சிறிய அணு உருவாகி இருக்குமா, அல்லது அணுவிலிருந்து வெளி உருவாகி இருக்குமா அப்படின்னு கேட்டா, ஒரு சாதாரணமா சிந்திக்க தெரிஞ்சவங்க கூட சொல்லிடுவாங்க, ஒரு சிறிய அணுவிலிருந்து எல்லையற்ற பெருவெளி உருவாகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனா எல்லையற்ற பெருவெளியிலிருந்து சிறிய அணு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த வெளிதான் எல்லாவற்றிற்கும் மூலப்பொருளாக காரணப்பொருளாக இருக்கிறது அப்படிங்கிறத மகரிஷி அவங்க கண்டறிந்து, இந்த சுத்த வெளிதான் இறை ஆற்றல், அதிலிருந்து தான் இந்த விண் தோன்றி விண்ணிலிருந்து பஞ்சபூதங்களும் தோன்றி உயிர்களாக பிரபஞ்சமாக வளர்ச்சி பெற்றிருக்குதுன்னு சொல்றோம். சரிதானுங்களா? சரி, இந்த இறைநிலை எப்பேற்பட்டதுன்னு சொன்னா பூரண பொருள், முழுமையான பொருள்னு சொன்னோம் இல்லையா? அதுல இருந்து தான் பிரபஞ்ச தோற்றங்கள் எல்லாமே தோன்றுது. பிரபஞ்ச தோற்றங்களை இரண்டு விதமா வகைப்படுத்துறாங்க. ஒன்று உயிர் அற்றவை, இன்னொன்று உயிர் உள்ளவை. நான் வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் சொல்லணும்னா உயிருள்ளவை உயிரற்றவைன்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் நுட்பமா நீங்க புரிஞ்சுக்கணும்னா உணர்வுள்ளவை உணர்வற்றவைன்னு சொல்லலாம். சரிதானுங்களா? இப்ப நீர் இருக்கு, நீருக்கு உயிர் இருக்கான்னு கேட்டா உயிர் கிடையாதுன்னு சொல்லுவோம். பட் அந்த நீருக்குள்ள ஒரு நாள் 10 நாள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா நீருக்குள்ள இருந்து புழு வருது. அப்ப நீருக்குள்ள இருந்து புழு வருதுன்னா புழுவுக்கு உயிர் இருக்கு. அப்ப நீருக்கு உயிர் இருந்திருக்குமா? கண்டிப்பா நீருக்குள்ள உயிர் இருந்தா தான் புழுவுக்குள்ள உயிர் வந்திருக்க முடியும். சரியாங்களா? அப்ப நீருக்கு உயிர் இல்லைன்னு சொல்ல முடியாது.
நீருக்கு உயிர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு சொல்லலாம், நீருக்கு உணர்வு இல்லைன்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த உயிர் உயிர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை விட நீருக்கு உணர்வு இல்லைன்னு சொல்லலாம். சரிங்களா? உயிர் இல்லைன்னு சொல்ல வேண்டாம். பட் நீங்க சிந்தனைக்கு எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு உங்க புரிதல் எடுத்துக்கோங்க. உயிருள்ளவை, உயிரற்றவை. நம்ம ஜடப்பொருட்கள், உயிர் பொருட்கள்னு சொல்லி பழகி இருக்கிறோம் பிரபஞ்ச தோற்றத்தில். சரி, இப்ப இந்த கான்செப்ட் தான் நான் உங்களுக்கு வந்து தெளிவா விளக்கணும். இப்ப இறைநிலை அப்படிங்கிறது எல்லையற்ற தூய பரவெளி, எம்டி ஸ்பேஸ். அப்போ அதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, அதனுடைய பேராற்றலை கொண்டு அதற்கு சூழ்ந்தழுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து கிடைக்குது. சூழ்ந்தழுத்தும் ஆற்றலுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு. அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். தன்னைத்தானே இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல். ஏன்னா சூழ்ந்து அழுத்தணும் அப்படின்னா, இப்ப பூமியை சூழ்ந்து அழுத்தணும்னா பூமின்னு ஒரு பொருள் இருக்கணும். அப்பதான் அந்த பொருளை சூழ்ந்து நீங்க அழுத்த முடியும். இப்ப எந்த பொருளுமே இல்லை அந்த சுத்த வெளியில அப்படிங்கிறப்ப அது எதையுமே சூழ்ந்து அழுத்த முடியாது. அப்ப அது என்ன பண்ணுதுன்னா, தன்னைத்தானே இறுக்கி கொள்கிறது. அதை வந்து மகரிஷி என்ன சொல்லுவாங்கன்னா, தன்னிருக்க ஆற்றல். சரிங்களா? இந்த இறைத்துகள் தன்னுடைய பேராற்றலை கொண்டு தன்னை உணர்வதற்காக தன்னைத்தானே இறுக்கிக் கொள்கிறது. சில செல்ஃப் கம்ப்ரசிவ் ப்ரெஷர் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, தன்னைத்தானே இறுக்கி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் சுத்த வெளிக்கு இருக்கு. அப்படி தன்னைத்தானே இருக்கும்போது இப்ப இந்த வீடியோவை நல்லா பாருங்க, ஒரு சிறு துகள்களாக அப்படியே அந்த இது உருவாகும். சரிங்களா? அதாவது எப்படி சொல்றதுன்னா, உங்களுக்கு ஒரு ஒரு நூல் இருக்கு, ஒரு நூல் இருக்கு. அந்த நூல் அப்படியே திருகிட்டே வர்றீங்கன்னு வச்சுங்க. ரெண்டு பக்கம் நூலை பிடிச்சு அப்படியே ஒரு சைடு திருகிட்டே வர்றீங்கன்னா கொஞ்ச நேரம் அந்த திருகுதல் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த திருகுதல் ஒரு இடத்துல மையத்திலேயோ ஒரு இடத்துலயோ முடிச்சா மாறும். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நூலை திரிச்சிங்கன்னா திருக திருக அந்த நூலே முடிச்சா மாறும். சரிங்களா? நூல் தான் அந்த இடத்துல முடிச்சாக மாறுகிறது. நூல் வேற முடிச்சு வேற அல்ல. அது போல இறைநிலையே இறை துகள்களாக மாற்றம் பெறுகிறது. இன்னும் ஒரு படி மேல போய் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப காற்று எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லைங்களா? காற்று எல்லா இடத்துலயும் பூமியில நிரம்பி இருக்கு. இப்போ ஒரு இடத்துல மட்டும் அந்த காற்று அப்படியே சுழலுது, வேகமா சுழலுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த காற்று மட்டும் அப்படியே சுழல் போல அப்படியே சுத்தி வந்து தெரியும் நம்ம கண்ணுக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, காற்று கண்ணுக்கு தெரியாது, ஆனால் சுழல் காற்று கண்ணுக்கு தெரியும். சுழல் காற்றும் காற்றே தான், ஆனா காற்றினுடைய அடர்த்தி பெற்ற சுழற்சி பெற்ற ஒரு நிலை. அப்ப காற்று வேற சுழல் காற்று வேற அல்ல, காற்றே தான் சுழல் காற்றாக இருக்கிறது. ஆனால் அடர்த்தி பெற்று சுழற்சி கொண்டு இயங்குகிறது.
சரிதானுங்களா? அது போல இந்த இறைநிலை தன்னைத்தானே இறுக்கி, சரிதானா, தன்னுடைய ஆற்றலை ஒரு இடத்துல குவித்து இறை துகள்களாக மாற்றம் பெற்று சுழல்றதுக்கு ஆரம்பிக்குது. சரி, அப்ப இறைநிலையே இறை துகள்களாக மாற்றம் பெற்றிருக்கிறது. இந்த வீடியோவை நல்லா உணர்ந்து நீங்க பார்க்கணும். இது அடுத்த ஸ்டேஜ். இறை துகள்கள் இப்ப கோடி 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 இறை துகள்கள் தோன்றிடுச்சு இறைநிலையில. அப்ப அது என்ன பண்ணுது? இவ்வளவு நேரம் தன்னைத்தானே இறுக்கி கொண்டிருந்த அந்த ஆற்றல் இப்ப இறை துகள்கள் தோன்றினதுக்கு அப்புறம் அந்த இறை துகள்களை, கோடிக்கணக்கான இறை துகள்களை ஒன்றாக சேர்த்து அழுத்துகிறது. இதுக்கு பேரு தான் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் அப்படின்னு சொல்றாரு மகரிஷி. இறை துகள்கள் தனித்தனியா இருக்கும் போதே அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் தனித்தனியா தனித்தனியா இறை துகள்களை சூழ்ந்து அழுத்துகிறது. அப்ப இறை துகள்கள் வேகமாக சுழல்வதற்கு ஆரம்பிக்கிறது. சரிங்களா? அந்த இறை துகள்களுடைய தொகுப்பு தான் விண் என்று சொல்கிறோம். சரி, இந்த நுட்பம் உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க ஆன்மீகத்துல ஒரு உயர்ந்த ஞானத்தை அடைய முடியுது. பேசுறதுக்கு ஒரு சயின்ஸ் மாதிரி உங்களுக்கு தெரியும், பட் உங்க எல்லாருக்கும் ஈஸியா புரியும். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு வெங்காயம் எடுத்துக்குங்க. வெங்காயத்தை அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தோலை உரிச்சிட்டே வந்தீங்கன்னா உள்ள போனா ஒண்ணுமே இருக்காது இல்லையா? அது போல நீங்க எந்த பொருள் எடுத்து, இப்ப ஆப்பிள் எடுத்து ரெண்டா வெட்டினீங்கன்னா 2 பீஸ் ஆகும். அதுல ஒரு பீஸ் எடுத்து ரெண்டா வெட்டினா இன்னொரு 2 பீஸ் ஆகும். அதுல ஒரு துண்டு எடுத்து ரெண்டா வெட்டுங்க, அதுல ஒரு துண்டு எடுத்து ரெண்டா வெட்டுங்க. இப்படி அப்படியே துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டிட்டே போனீங்கன்னா வெட்டவே முடியாத மிக சிறிய ஒரு துகள் வரும் இல்லையா? சரிதானுங்களா? அதைத்தான் அணு என்று சொல்கிறோம். அந்த அணுவை பிரித்து உள்ள போனீங்கன்னா என்ன இருக்கும்னா இந்த இறை துகள்கள் தான் இருக்கும். சரிதானுங்களா? இப்ப கூட அந்த காட்ஸ் பார்ட்டிக்கல் அப்படின்னு கூட ஒரு ரிசர்ச் கூட பண்ணாங்க இல்லையா? அதெல்லாமே இந்த அணுவை பிளக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் பண்ணாங்க. பட் அவங்க சொல்ற இறை துகளும் மகரிஷி அவங்க சொல்ற இறை துகளும் ஒன்று அல்ல. சரி, இன்னும் மகரிஷி சொல்ற இறை துகள் அளவுக்கு விஞ்ஞானம் வரல. சரிங்களா? அப்ப எந்த ஒரு அணுவுக்குள்ளேயும் கோடிக்கணக்கான இறை துகள்கள் இருக்கு. இறை துகள்களுக்குள்ள போனீங்கன்னா அங்க இறைநிலை தான் இருக்கு, வேற ஒண்ணும் இருக்காது. அப்ப இறைநிலையே, அந்த இறை ஆற்றலே தன்னைத்தானே இறுக்கி இறை துகளாக மாறி அந்த இறை துகள்களை சூழ்ந்து அழுத்தி ஒரு தொகுப்பாக மாற்றுது. அதுக்கு பேர் விண் என்று பேர். நான் உங்களுக்கு முதல்ல உதாரணம் சொல்லியிருக்கிறேன். இந்த லட்டு பூந்தி அந்த உதாரணம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, காயகல்பத்தில். அது இந்த இடத்துல நீங்க நினைச்சுக்கோங்க. இந்த விண்ணுங்கிறத லட்டா நினைச்சீங்கன்னா அந்த இறை துகள்கள்ங்கிறத பூந்தியா நினைச்சுக்கோ. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சரிங்களா? அப்ப ஒரு 50 பூந்தி சேர்ந்தா ஒரு லட்டா மாறும். அப்படி இங்க மாறாது. 50,000 கோடி இறை துகள்கள் சேர்ந்தா தான் ஒரு விண்ணா மாறும். அவ்வளவு மிக நுண்ணியதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரைட். இப்போ இந்த இறைநிலை இந்த விண்கள் அப்படியே சூழ்ந்து அழுத்தி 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 பல பல விண்கள் இந்த பிரபஞ்சத்துல உருவாகும். இந்த பிரபஞ்சம் முழுக்க இந்த விண்ணு தான் நிரம்பி இருக்கிறது. அதனாலதான் அதுக்கு பேர் விண்கலம் என்று சொல்கிறோம், சக்தி களம் என்று சொல்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த பிரபஞ்சம் முழுக்க என்ன இருக்குது? இந்த விண்ணால நிரம்பி இருக்கிறது. நீங்க இது படத்துல காமிக்கிறதுனால இவ்வளவு பெருசா இருக்குன்னு ஏதாவது தவறா நினைச்சுக்க வேண்டாம். இவ்வளவு பெருசெல்லாம் இருக்காது. இதெல்லாம் 1 கோடி முறைக்கு மேல ஜூம் பண்ணியிருப்பாங்க. விண்ணுங்கிறது மிக மிக நுண்ணியது. நமக்கு திருமூலர் சொல்லியிருக்காருல்ல, ஒரு மாட்டினுடைய முடியை எடுத்து அதை 100 கூறா வெட்டி அதுல ஒரு கூறு எடுத்து அதை 1000 கூறா வெட்டினீங்கன்னா 1,00,000 கூறுல ஒரு கூறு தான் உங்களோட உயிரோட அளவு. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது விண்ணு, அதுதான் உயிர். இதனோட அளவு அவ்வளவு நுண்ணியது. இப்ப நம்ம புரிதலுக்காக நம்ம படத்துல பெரிதாக பார்க்கிறோம், அவ்வளவுதான். சரிதானுங்களா? ரைட். இப்ப விண்ணு வந்துருச்சு. அப்ப இந்த சுத்த வெளி அது தன்னைத்தானே இறுக்கி இறை துகளாக மாறி இறை துகள்களை சூழ்ந்து அழுத்தி இப்ப விண்ணாக மாற்றம் பெற்று விட்டது. சரிங்களா? அப்ப அந்த விண் என்னவாகுது? காற்றாக, நெருப்பாக, நீராக, நிலமாக, பஞ்சபூதங்களாக மாற்றம் பெறுகிறது. அதைத்தான் உயிரற்ற பொருட்கள், ஜட பொருட்கள் என்று சொல்கிறோம். அப்ப அந்த பஞ்சபூதங்கள்ல இருந்து தான் ஓரறிவு தாவரம், ரெண்டறிவு புழு என்று உயிரினங்கள் தோன்றுது. அதனுடைய கடைசி நிலையில தான் மனிதன் உருவாகிறான். சரிங்களா? சரி. அப்ப எல்லாம் வல்ல இறைநிலையே எல்லாமாக மாறி இருக்கிறது. மனிதனாகவும் நீங்களாகவும் நானாகவும் இருக்கிறது, எல்லா உயிர்களாகவும் இருக்கிறதுங்கிறத நாம் இந்த இடத்துல ஒரு புரிதலுக்கு வரலாம். சரி, இந்த இறைநிலையினுடைய தன்மை நாளுங்கிறது உங்களுக்கு போன வகுப்புல விளக்குனேன். வற்றாயிருப்பு, அது ஒரு எல்லையற்றது, குறைபடாத இருப்பாற்றலாக இருக்கிறது, அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக இருக்கிறது, எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. சரி, இது அளவு எப்பவுமே இது வந்து குறையாது. பேராற்றலை பற்றி உங்களுக்கு சொன்னோம். அண்டங்கள், நட்சத்திரங்கள், கோள்கள் இவை அனைத்தையும் சூழ்ந்து அழுத்தி கொண்டும் தன்னில் லேசாக மிதக்க விட்டு கொண்டு இருப்பதே சுத்தவெளியினுடைய பேராற்றல் தான். சரி, இது வந்து இயங்கக்கூடிய ஆற்றல், தாங்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறத பொறுத்து நான் உங்களுக்கு சொன்னேன். எந்த பொருள் வலியது அப்படின்னு கேட்டா தாங்குற பொருளா தாங்கப்படுகின்ற பொருளா? நல்லா புரிஞ்சுக்கணும். சரிதானா? எந்த பொருள் வலியது? ஒரு பொருள் வந்து ஒண்ணு தாங்கிட்டு இருக்குது, சரிதானுங்களா? அதுக்கு மேல ஒரு பொருள் நம்ம வச்சிருக்கிறோம். அப்ப அந்த தாங்குகின்ற பொருள் தான் வலியது. மேல வச்சிருக்கிற பொருளை விட, தாங்கப்படுகின்ற பொருளை விட தாங்குகின்ற பொருள் தான் வலியது. அதுக்கு வலிமை இருந்தா தான் அதனால தாங்க முடியும்.
சரிதானுங்களா? அப்ப உங்களுக்கு வந்து ஒரு 50 கிலோ மூட்டையை தூக்குறீங்கன்னா நீங்க வலிமையா, 50 கிலோ மூட்டை வலிமையா, நீங்க தான் வலிமை. இதே ஒரு 150 கிலோ மூட்டையை உங்களால் தூக்க முடியும்னா தூக்க முடியாது. ஏன்னா உங்கள்ட்ட ஆற்றல் இருந்தா தான் உங்களால தூக்க முடியும். புரியுதா? அப்ப அந்த மூட்டை வலிமையா மாறிடும். அப்ப இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை, நட்சத்திரங்களை, கோள்களை, பூமியை எல்லாத்தையும் தூக்கி அந்த இடத்துல சுத்திட்டு இருக்கே, அந்த இறைவழிக்கு நீங்க ஆற்றல் இல்லைன்னு சொல்றீங்களே, இது உண்மையா? இதை ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு மகரிஷி கேட்கிறாங்க. சரிதாங்களா? வெட்ட வெளி, சுத்த வெளி, அதுக்கு வலிமை இல்லைன்னா வேறு எந்த பொருள் வலியது இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்னு மகரிஷி ஒரு கேள்வியை நம்ம கிட்ட கேட்கிறாங்க. இப்ப பேரறிவுனா என்னன்னு சொன்னோம், அதனுடைய ஒழுங்கு ஆற்றல், அறிவு என்றும் பேரறிவு என்றும் பேசப்படுகிறது. அதனுடைய இயக்க ஒழுங்கு, நட்சத்திரங்கள், கோள்கள், பூமி, சரி, அத்தனையும் ஒரு இயக்க ஒழுங்குல இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுக்க ஒரு இயக்க ஒழுங்குல இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இறைவனுடைய பேரறிவின் கருணையினால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலம்ங்கிறது என்ன சொன்னோம், அந்த இறைவழி விட்டு விட்டு அழுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அவ்வாறு அழுத்தும் போது அங்கு ஒரு நுண் அதிர்வு அமைகிறது. சரிங்களா? அந்த நுண் அதிர்வை தான் நாம வந்து காலம் என்று சொல்கிறோம். இறைவெளியில் அமைந்த அந்த இரு நுண் அதிர்வுகளுக்கு இடையே உள்ள இடைவெளியை நம்ம காலம் என்று சொல்கிறோம். இங்க பாருங்க, இந்த படத்துல தெரியும், ஒரு அதிர்வுக்கு இன்னொரு அதிர்வுக்கு. நீங்க இந்த மாதிரி இசிஜி எடுத்து பார்த்திருக்கீங்க, மேல கீழே மேல கீழே மேல கீழே போகும். சரிதானா? அப்போ ஒரு அதிர்வுக்கும் இன்னொரு அதிர்வுக்கும் இடைப்பட்ட அந்த டைம் இருக்கு இல்லைங்களா, அதை தான் காலம் என்று நம்ம சொல்கிறோம். இந்த காலத்திற்கு வந்து அளவே சொல்ல முடியாது. ஏன்னா அது அவ்வளவு மிக மிக நுண்ணிய ஒன்று. காலத்தின் நுண்ணழகு கண் சிமிட்டும் நேரம் எவ்வளவு நுண்மையா இருக்கு பாருங்க. கணக்கில் இரண்டு அதிர்வுக்கு இடை அமையும் நீளம்னு மகரிஷி சொல்றாங்க. ஆனா எல்லா பொருளுக்கும் காலம் இருக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. சரிதானுங்களா? ஒரு வாட்ச் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு இவ்வளவு அதிர்வுகள் தான் அப்படின்னு ஒரு காலம் இருக்கு. அது 50 ஆண்டோ 100 ஆண்டோ 500 ஆண்டோ 1000 ஆண்டோ இருக்கலாம். எல்லாத்துக்குமே காலம் இருக்கு. எந்த ஒரு பொருள் தோன்றினாலும் அதற்கு ஒரு முடிவுக்கான ஒரு காலம் நிச்சயமாக இயற்கையில் இருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம இதை தொடங்கிடலாம்னு நினைக்கிறேன். டைம் ஆயிடுச்சோ? சரி, இதை பற்றி ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். அடுத்த வகுப்புல இந்த முழு விளக்கத்தையும் நம்ம வந்து பார்க்க போறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விளக்கம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரு தியானம் பண்ண போறோம் பின்னாடி. என்ன தியானம்? இறைநிலை தவம்னு இந்த சப்ஜெக்ட் முடிச்ச உடனே உங்களுக்கு ஒரு தவம் கொடுப்போம். சரிதானுங்களா? அந்த தவம் பண்ணணும்னா நான் இதுல பேசுற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சாதான் அந்த தவத்தையே பண்ண முடியும். அதாவது இறைநிலையினுடைய தன்மை 4 பார்த்தோம். இதுல வந்து திறமை 3 பார்க்க போறோம். திறன் 3. அது ஒன்று தன்மாற்றம். அது எப்படி தன்மாற்றம் ஆனது? இயல்பூக்கம், அது இயல்பாகவே ஊக்கம் பெற்றுவது எப்படி? கூறுதல் அறம்னா கூறுதல் கூட்டல் அறம்.
செயலுக்கு விளைவு நியதி. சரிதானுங்களா? அப்ப இந்த மூன்றும் இறைநிலையினுடைய திறம். இந்த மூன்று மட்டும் மனுஷன் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, மனித வாழ்க்கையில துன்பமே இருக்காது. எதற்கும் அவன் கவலைப்பட மாட்டான். தன்னோட செயலை சரியா செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவான். சரிங்களா? அப்ப அவ்வளவு ஒரு உயர்ந்த விஷயம் வந்து எப்படி இறைநிலை எல்லா உயிர்களாகவும் இந்த பிரபஞ்சமாகவும் நாமாகவும் தன்மாற்றம் பெற்றது, அது எப்படி தானாகவே இயல்பாகவே மாற்றம் பெற்று வந்தது, அது எப்படி அந்த செயல் விளைவு தத்துவம் எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத நாம வந்து அடுத்த வகுப்புல மிக தெளிவாக நாம வந்து சிந்திக்க இருக்கிறோம். சரி, இப்ப நான் சொல்ற விஷயம் வந்து ஒரு சிலருக்கு இதனோட முக்கியத்துவம் தெரியலாம், இல்லாட்டி என்னவோ பேசிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். சரிங்களா? இறைநிலை பற்றிய தெளிவு தான் மனித வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பத்திற்கும் முற்றுப்புள்ளியாக இருக்கும். அதனால இந்த விஷயத்த ஒரு முறை மட்டும் கேட்காம நீங்க ஃப்ரீயா இருக்கிறப்ப இது யூடியூப்ல நாளைக்கு வரும். 1க்கு 2 முறை இதை போட்டு போட்டு புரியுதோ புரியலையோ தயவு செஞ்சு கேளுங்க. ஒரு 10 முறை கேட்டீங்கன்னா நிச்சயமா இது வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். புரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னா, எந்த பொருளை பார்த்தாலும் அதுக்குள்ள இறை ஆற்றல் இருக்கிறத நீங்க இப்போ உணர்ந்துக்கலாம். நான் அதுக்கெல்லாம் எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுன்னெல்லாம் நான் பின்னாடி சொல்றேன். அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டே வந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட நாள்ல இந்த இறையாற்றல் தான் எல்லாமாவும் இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை நமக்குள்ள உள்ள இன்னர்ல வந்து தோன்றுவதற்கு ஆரம்பிச்சு, அதுதான் ஞானத்தினுடைய துவக்கம். சரிங்களா? அப்ப நீங்க எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைக்கு வந்துருவீங்க. எதுவுமே உங்களை துன்பப்படுத்தாத அளவுக்கு நீங்க உயர்ந்து வந்துருவீங்க. சரிங்களா? சரி, அந்த விதத்துல இந்த உரையை நம்ம இதோட நிறைவு செய்வோம். நம்ம அடுத்த வகுப்புல இதனுடைய கண்டினியூவேஷன் பார்த்தோம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்.